ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து NEET வேணாம் NEET வேணாம் NEET வேணாம் இவ்வளோ வருஷம் போராடி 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 ரொம்பவே நம்ம பார்த்துட்டோம். நிறைய பாலிடிக்ஸ், நிறைய பேர் போராடி இருப்பாங்க. ஸோ நான் என்ன சொல்ல, NEET வேணாம் பேன் நீட்டுன்னு போராடுறதுக்காக பதில் நம்மளுக்கு இருக்கிறது ஒரே ப்ராப்ளம், நீட்டே இல்லைனாலும் நம்மளுக்கு ஃபேஸ் பண்ண ஒரு ப்ராப்ளம். ஏன்னா நாங்களும் எங்கள் சிஸ்டருக்கு அட்மிஷன் போகிறப்போ ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்னா ஃபீஸ் அண்ட் டொனேஷன். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா ஃபீஸ் ஒரு பர் இயருக்கு டுவெண்ட்டி லேக்ஸ் வருது. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து NEET குவாலிஃபை ஆனாலும் சரி, NEET இல்லாதப்போ டுவெல்த் மார்க் குவாலிஃபிகேஷன் ஆனாலும் சரி, அவங்க வந்து donations வாங்கிட்டே இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து நீட்டுக்காக பதில் இதுக்கப்புறம் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ் கம்மி பண்ணவே நிறைய வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களும் சரி, இந்த ஏழை ஏழை ஸ்டூடெண்ட்ஸும் சரி, நம்ம வந்து படிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து இதுக்கப்புறம் போராடுறது எல்லாமே வந்து ஃபீஸ் ரெடிஷன் ரெடியூஷன் பண்ணுங்க. ஒரு four to five lakhs fees வைங்க. காமனாக ஓவரால் இருக்க எல்லா காலேஜும் காமனாக ஒரே ஃபீஸ் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வைங்கன்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணுவோம். அது மூலமாகவே இது பண்ணலாம். ஏன்னா இப்போ நம்ம மேனேஜ்மெண்ட்லேயே போனாலே பதினஞ்சு லட்ச ரூபான்றது நீட்டில் எலிஜிபிள் ஆனாலும் அது அஃபோர்டபுள் ஃபீஸ் கிடையாது. ஸோ நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்தியன் கவர்மெண்ட்டோ சரி, இல்லை தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ சரி சேர்ந்து இதுக்கு ஒரு பிளான் பண்ணி, இல்லை யாராவது இப்போ ஒரு பொலிட்டிஷியன் இதுக்கு ஒரு ப்ரொடெக்ட் பண்ணுங்க, இது போராடுங்க, ஃபீஸ் கம்மி பண்ணி கொடுங்க ரொம்ப. ஏன்னா இது கண்டிப்பாக பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஏன்னா NEET Ban பண்ணுறது எந்த அளவுக்கு பாசிபிள். அப்படியே நாளைக்கு நம்ம NEET Ban பண்ணாலும் சரி, இவங்க ஃபீஸ் இருபது லட்சன்றது முப்பது லட்ச ரூபா ஃபீஸ் இல்லை, முப்பது நாற்பது லட்ச ரூபா ஃபீஸ் ஆக்கிடுவாங்க. ஏன்னா கடந்த பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் டபுள் ட்ரிபிள் மடங்கு ஏறி இருக்குது. ஸோ அதை நம்ம எல்லாமே நோட் பண்ணணும். ஸோ நம்ம இதுக்கப்புறம் ஃபீஸ் ரிடக்ஷனுக்கு போராடலாம். யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்களோ ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக இதுக்கப்புறம் நிறைய இதை பற்றியான வீடியோஸ் போடுவோம். Thank you for வாட்சிங் எவ்ரிஒன்.